கார்த்திகை தீபம் சீரியலில் சாமுண்டீஸ்வரி கதாபாத்திரம் நடிக்கிற நடிகையுடைய பயோகிராஃபியும், அவங்க யார் அப்படிங்கிறதையும், அவங்க எந்தெந்த சீரியலில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும், அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும், அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். கார்த்திகை தீபம் சீரியலில் சாமுண்டீஸ்வரி கதாபாத்திரம் நடிக்கிற நடிகையுடைய ரியல் நேம் ரேஷ்மா பசுபுலேட்டி. இவங்க ஜூலை 23, 1977இல் சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய அப்பா பேர் பிரசாத், அம்மா பேர் தீப்தி. இவங்களுக்கு சுஷ்மா பண்டாருன்னு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. நடிகர் பாபி சிம்கானா தான் இவங்களுடைய ஹசிங் பிரதர். இவங்களுடைய அப்பா பிரசாத் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணுறாருங்க. இவங்களுடைய அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு. ரேஷ்மா அவர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் தாங்க தன்னுடைய ஸ்கூல் ஸ்டடீஸை படிச்சிருக்காங்க. அதன் பிறகு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெக்சாஸ் ஏஎம் யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. அதன் பிறகு சாஃப்ட்வேர் டெக்ஸ்டிங் ப்ரோக்ராம் முடிச்சிருக்காங்க. இவங்க படித்து முடிச்சுட்டு அமெரிக்காவில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, டெல்டா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் கேபரிங் மெம்பர்ஸாக வந்திருக்காங்க. ஏர் கோஸ்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு 18 வயசாக இருக்கும்போதே அமெரிக்காவில் ஒரு நபரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ராகு அப்படிங்கிற ஒரு பையன் இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய திருமண வாழ்க்கை ஒரு சில வருடங்களே முடிவுக்கு வந்துருச்சு. ஆமாங்க, ரேஷ்மாவுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு அவர்கள் ரெண்டாவதாக ஒரு ஃபாரினரை மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்க 5 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் அந்த ஃபாரினர் இவங்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்குது. இதனால் இவங்க பிரிஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த நபர்கிட்ட இவங்க கேட்டிருக்காங்க. அந்த நபரை இவங்களை ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காரு, ரொம்பவே அடிச்சிருக்காரு. இவங்க 5 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால இவங்களுக்கு பயங்கரமாக வலி வந்துருச்சான். வலியோட ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்களாம். குழந்தை இறந்தே பிறந்துச்சாங்க. அந்த குழந்தையோட லாஸ்ட் ரெஸ்பெக்டை இவங்க கையால் செஞ்சதாகவும் இவங்க பிக் பாஸில் இருக்கும்போது ஒரு எமோஷனல் ஸ்டோரியாக அதை சொல்லியிருந்தாங்க. ரேஷ்மா அவர்கள் தன்னுடைய கணவரிடம் விவாகரத்து பெற்றுக்கொண்டு இந்தியா வந்திருக்காங்க. இந்தியா வந்து அவங்க ஆந்திராவில் தங்கியிருந்திருக்காங்க. ஆந்திராவில் இருக்கும்போது தான் ஒரு மாலுக்கு போயிருக்காங்க. அப்பா தான் பப்ளிக் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் இவங்க பேசின இங்கிலீஷ் ஃப்ளூயன்ஸை பார்த்து ஒரு டிவி சேனல்காரங்க நீங்கள் நியூஸ் ரீடராக ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரேஷ்மா அவர்களும் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை ஏன் மிஸ் பண்ணணும், நம்ம நியூஸ் ரீடராக ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு தான் தன்னுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, TV5 சேனலில் நியூஸ் ரீடராக தன்னுடைய கெரியரை தொடங்கின ரேஷ்மா அவர்கள் அதன் பிறகு அதே சேனலில் ஆங்கரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிரில்லியன்ட் மைண்டு, பிக் ஸ்க்ரீன் பர்ஃபெக்ட் என பல ஷோக்களை இவங்க ஆங்கரிங் பண்ணியிருக்காங்க. இப்படி ஆங்கரிங்கில் பிஸியாக இருந்த ரேஷ்மா அவர்களுக்கு 2009ஆம் ஆண்டு தெலுங்கு சீரியல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஆமாங்க, தெலுங்குல டெலிகாஸ்ட் ஆன லவ் மாஸ்டர் அப்படிங்கிற சீரியலில் திவ்யா கதாபாத்திரம் நடிச்சது மூலம் தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் ரேஷ்மா. அதன் பிறகு தெலுங்குல பல சீரியல் நடிச்சிருக்காங்க. தமிழில் ஜெமினி டிவியில் டெலிகாஸ்ட் ஆன செலிபிரிட்டி கிச்சன் ஷோவை ஆங்கரிங் பண்ண மூலமாக தமிழ் சீரியல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. நடிகர் ராதிகா நடிப்பில் வெளியான வாணிராணி சீரியல் மூலமாக தான் உங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு நடிகையாக அறிமுகமாக இருக்காங்க.
வாணிராணி சீரியலில் தேவிங்கிற கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியலுக்கு பிறகு மரகத வீணை, உயிர்மை, என் இனிய தோழியே, சுந்தரகாண்டம், ஆண்டாள் அழகர், வம்சம், பகல் நிலவு, உயிரே, அன்பேவா, கண்ணான கண்ணே, பாக்கியலட்சுமி என பல சீரியல் நடிச்சிருக்காங்க. இப்படி சீரியலில் பிஸியாக நடிச்சு வர ரேஷ்மா அவர்கள் பிக் பாஸ் சீசன் 3யில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியிலிருந்து 42 நாளில் எவிக்ஷன் ஆகி வெளியில் வந்துட்டாங்க. கலக்கப்போது யாரு சாம்பியன்ஷிப்பில் ஒன் ஆஃப் the ஜட்ஜாகவும் ரேஷ்மா அவங்க கலந்துக்கிட்டாங்க. சின்ன திரை அப்படிங்கிறத தாண்டி வெள்ளித்திரையிலும் ஒரு சில திரைப்படங்களில் ரேஷ்மா அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஆமாங்க, 2015இல் பாபி சிம்ஹானா நடிப்பில் வெளியான மசாலா திரைப்படத்தின் மூலமாக தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான். அதன் பிறகு வேலைன்னு வந்துட்டா வெள்ளையக்காரன் அப்படிங்கிற திரைப்படத்தில் புஷ்பா கதாபாத்திரம் நடிச்ச மூலம் உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்துக்கு பிறகு கோட்டு, மணல் கயிறு, திரைக்கு வராத கதை, ஹைவே, ராஜாகிளி என ஒரு சில திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்க வெப் சீரியல் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக சொன்னால் விலங்கு வெப் சீரியலில் செல்வி கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்க. My perfect husband அப்படிங்கிற வெப் சீரியலில் விமலா கதாபாத்திரத்தில் ரேஷ்மா அவர்கள் நடிச்சிருந்தாங்க. தற்சமயக்கு பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலில் சாமுண்டீஸ்வரி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அப்பா தெலுங்குல ப்ரொடியூஸ் பண்ண திரைப்படங்களே எல்லாம் சைல்டு ஆர்டிஸ்டாக ரேஷ்மா அவர்கள் நடிச்சிருக்காங்க. ரேஷ்மாவுக்குண்டு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இவங்க நடித்த சீரியல்லாம் பார்த்துருக்கீங்களா? எந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red apple 2.0ல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.